வேலை வழிகாட்டி சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம லைன் பை லைனாக MHC ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் மற்றும் அந்த சோப்தார் பணியிடங்களுக்கான எக்ஸாமுக்கான கேள்வி பதிலை தான் நம்ம பார்த்துட்டு வரோம். அதில் முக்கியமான கரண்ட் அஃபேர்ஸ் தான் நம்ம இப்போ உங்களுக்காண்டி கலெக்ட் பண்ணி வீடியோ ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ படிக்கிற ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா, மிக குறுகிய டெனிஸ் கிரிக்கெட் போட்டி இந்தியா வெர்சஸ் சவுத் ஆப்பிரிக்கா 642 பந்துகள். எங்கள் பள்ளி மிளிரும் பள்ளி திட்டம் 2023. வரையாடு TN மாநில விலங்கு தமிழ்நாடு. நீலகிரி வரையாடு தினம் அக்டோபர் 7. 10வது உலக தமிழ் பொருளாதார மாநாடு 2024 சென்னை. சந்துபி திருவிழா அசாம். அணிசேரா இயக்கம் உச்சி மாநாடு 2024 உகாண்டா. வெளிநாடு வாழ் இந்தியர் தினம் ஜனவரி 21. டீல்ஸ் அதோட abbreviation technology education and learning support. Tamil அரசு பள்ளி செயற்கை நுண்ணறிவு டீல்ஸ் திட்டம். ஒரே நாடு ஒரே தேர்தல் ராம்நாத் கோவிந்த் குழு. WTOனா வேர்ல்டு ட்ரேட் ஆர்கனைசேஷன் 1995. தேசிய இளைஞர் தினம் ஜனவரி 12. சர்வதேச பலூன் திருவிழா 2024 கோவை. சர்வதேச ஒட்டக திருவிழா 2024 ராஜஸ்தான். சர்வதேச ஒட்டக ஆண்டு 2024. நெக்ஸ்ட்டு, இந்தியாவின் மிகப்பெரிய திருவிழா கங்கா சாங்கர் மேளா மேற்கு வங்காளம். இந்தியா சர்வதேச அறிவியல் திருவிழா 2023 ஹரியானா மாநிலம் 9வது அறிவியல் திருவிழா. நிதி ஆயோக் 1/1/2015. உலக பொருளாதார மாநாடு 2024 சுவிட்சர்லாந்து. 2023 FIFA சிறந்த கால்பந்து வீரர் லியோனல் மெஸ்ஸி. ICCயோட அப்ரிவியேஷன் இன்டர்நேஷ்னல் கிரிக்கெட் கவுன்சில் 1909. DD Podhigai channel DD Tamil என பெயர் மாற்றம். கலைஞர் நூற்றாண்டு நூலகம் மதுரை 2023. கலைஞர் நூற்றாண்டு ஏறு தழுவுதல் அரங்கம் மதுரை. கலைஞர் நூற்றாண்டு பூங்கா சென்னை. உனி ஓவியங்கள் நூல் ரத்தின பாலிகர். பாரத ரத்னா விருது 2024 கர்பூரி தாகூர்.
பீகார் எக்ஸாம். ஏழைகளின் நாயகன் என அழைப்பர். பாலுக்கு வேலி அம்பலம் சிலை சிவகங்கை. 75வது குடியரசு தினம் 2024. நமது அரசியலமைப்பு நமது மரியாதை பிரச்சாரம். துணை குடியரசுத் தலைவர் ஜெகதீப் தன்கர். ஆஸ்கர் விருது பட்டியலில் இடம்பெற்ற இந்திய படம் ஹில் எ டைகர், டைரக்டர் நிஷா. முதலமைச்சர் சிறப்பு விருது 2024 ஆயி அம்மாள், மதுரை. 2024 குடியரசு தினம் தமிழ்நாடு அலங்கார் ஊர்தி சோழர்கால குடவோலை தேர்ட் இடம், ஒடிசா ஃபஸ்ட்டு. 75வது குடியரசு தின விழா கருத்து 2024. வளர்ந்த இந்தியா ஜனநாயகத்தின் தாய். குடியரசுத் தலைவர் டெல்லி கடமை பாதை திரௌபதி முர்மு தேசிய கொடி ஏற்றினார். சிறப்பு விருந்தினர் பிரான்சின் அதிபர் இமானுவேல் மேக்ரான். கேலோ இந்தியா குளிர்கால போட்டி ஜம்மு லடாக். சின்னம் ஜான் பனி சிறுத்தை. இந்தியாவின் பெட்ரோலிய தலைநகரம் குஜராத். இந்தியாவின் செயற்கை நுண்ணறிவு நகரம் உத்தரப்பிரதேசம் லக்னோ. தேசிய சட்ட சேவை ஆணைய தலைவர் நீதிபதி சஞ்சீவ் கண்ணா. ஐபிசியோட அப்ரிவியேஷன் இந்தியன் பீனல் கோட். 9வது T20 cricket நடைபெற்று 2024 அமெரிக்கா அண்ட் மேற்கு இந்திய தீவு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது முக்கியமான எல்லா கரண்ட் அஃபேர்ஸு எல்லோரும் படிச்சுக்கோங்க. படிக்கிற ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you, bye.